நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது கீதா. திருக்குறளை அங்கீகரிக்க வேண்டும், திருக்குறளை உலக நூலாக அங்கீகரிக்க வேண்டும் என மொரிசியஸ் தமிழர் டாக்டர் ஆறுமுகம் பரசுராமன், ஆசியவியல் நிறுவன இயக்குநருமான பேராசிரியர் ஜான் சாமுவேல் தெரிவித்துள்ளனர். சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் இந்திய வம்சவழியும் முன்னாள் யுனெஸ்கோ இயக்குனரும் மொரிசியஸ் நாட்டின் முன்னாள் கல்வி அமைச்சருமான முனைவர் ஆறுமுகம் பரசுராமன் அவர்களின் தலைமையில் தமிழ் பணிகள் குறித்த கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆசியவியல் நிறுவனரும் இயக்குனருமான பேராசிரியர் ஜான் சாமுவேல் பங்கேற்றார். அயல்நாட்டு வாழ் தமிழர் நலன் குறித்தும் உலகத் தமிழ் மாநாடு குறித்தும் திருக்குறள் தொடர்பான மிகப்பெரிய மாநாடு நடத்துவதற்கான பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பேராசிரியர் ஜான் சாமுவேல் அவர்கள் கூறியது, மொரிசியஸ் வாழ் தமிழரான டாக்டர் பரசுராமன் திருக்குறளை உலக நூலாக யுனெஸ்கோ நிறுவனம் அறிவிப்பதற்குரிய ஏற்பாடுகளை இணைந்து மேற்கொண்டு வருகிறோம் என்று தெரிவித்தார். திருக்குறள் தொடர்பான மிகப்பெரிய மாநாடுகளை தென்குமரியிலும் இங்கிலாந்து நாட்டில் லிவர்பூலிலும் ஆஸ்திரேலியாவின் சிட்னியிலும் அமெரிக்காவில் சிகாகோ நகரிலும் மிக சிறப்பாக நடத்தியவர்கள் கனடா நாட்டில் வருகின்ற செப்டம்பர் மாதம் மற்றும் ஜனவரி மாதமும் வள்ளுவர் தினத்தன்று பிரான்ஸ் நாட்டில் யுனெஸ்கோவின் துணையோடு நடத்த இருக்கிறார்கள். இவ்வாண்டு உலக தமிழ் மாநாட்டினை மொரிசியஸ் நாட்டில் வருகின்ற டிசம்பர் மாதம் 6, 7, 8 ஆகிய நாட்களில் இவ்விருவரும் இணைந்து நடத்த இருக்கின்றனர். டாக்டர் ஆறுமுகம் பரசுராமன் தலைமையில் ஏற்கனவே 7வது உலகத்தமிழ் மாநாடு மொரிசியஸ் நாட்டில் நடத்தப்பட்டது. அவ்வாறே 11ஆம் உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் பேராசிரியர் ஜான் சாமுவேல் அவர்களால் ஆசியவியல் நிர்வாகத்தின் மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. எதிர்காலத்தில் இந்திய நாட்டில் தங்கியிருந்து உலகளாவிய தமிழ் பணிகளை மேற்கொள்ளப் போவதாக டாக்டர் பரசுராமன் அறிவித்தார். டாக்டர் பரசுராமன் தமிழக அரசின் அயல்நாட்டு வாழ் தமிழர் அமைப்பின் ஆட்சிக்குழு உறுப்பினராக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இக்கூட்டத்தில் மொரிசியஸ் நாட்டின் தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் ஆன்றோர்கள் சான்றோர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
பேராசிரியர் பரசுராமன் அவர்களோடு மிகுந்த தொடர்புண்டு. எங்களுடைய தொடர்பு எப்படி ஆரம்பித்தது என்றால், புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் அவர்களுடைய வாழ்வு தொடர்பாக பல ஆராய்ச்சிகளை நாங்கள் பண்ணி கொண்டிருந்த சமயத்தில் இவருடைய தொடர்பு எனக்கு கிடைத்தது. இவருடைய வாழ்க்கையிலே மிகவும் குறிப்பிடத்தகுந்த விஷயமாக நான் சொல்ல வேண்டும் என்றால், புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு ஒரு அடையாளமாக திகழ்பவர் பரசுராமன் அவர்கள். அவர்கள் இங்கிருந்து சென்று ஒரு மொரிஷியஸில் ஒரு நல்ல வாழ்க்கை நடத்தினார். அதிலும் குறிப்பாக அவர் ஒரு அரசியல்வாதியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார்.
அரசியலில் அவர் மிகுந்த வெற்றி பெற்றுள்ளார் என்று நான் கூறுவேன். 4 தடவை மீண்டும் மீண்டும் அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் மொரீசியஸினுடைய கல்வி, கலாச்சாரம் போன்றவற்றினுடைய அமைச்சராக தொடர்ந்து இருந்தார். அவராற்றிய கல்வி பணிகள் ஏராளம். அதில் குறிப்பாக நான் குறிப்பிட வேண்டும் என்றால், 7வது உலகத்தமிழ் மாநாடு மொரிஷியஸில் நடத்தப்பட்ட போது அவரே முன்னின்று நடத்தினார். அவர் அங்கு அமைச்சராக இருந்ததுனால அந்த மாநாட்டை வந்து மிகச்சிறப்பாக நடத்தினார். தமிழ் ஒரு உலக மொழி என்பதை நிலைநாட்டுவதில் பரசுராமன் மிகவும் குறிக்கோளுடன் இருந்தார். தமிழ் வந்து it is no more a regional language, it is a global language என்கின்ற ஒரு குறிக்கோளை நோக்கி நாங்கள் பயணம் செய்தோம். அதில் அந்த 7வது உலகத்தமிழ் மாநாடை மிகச்சிறப்பாக நடத்தினார். அந்த மாநாட்டின் போதுதான் நொப்ரு கராஷிமா அவர்கள் அந்த IATR என்கின்ற இயக்கத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. அந்த 7வது மாநாட்டை தொடர்ந்துதான் 8வது மாநாடு தஞ்சாவூரில் நடந்தது. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்கள் வாழ்விற்காக மட்டும் போகவில்லை, அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் பரப்பினார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் அவரை கூற முடியும். அவர் 13 ஆண்டுகள் ஏறத்தாழ அமைச்சராக பணியாற்றிய பின்னர் அவர் உலக வங்கியினுடைய அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அங்கிருந்து அவர் யுனெஸ்கோவிற்கு வந்தார். இந்த யுனெஸ்கோ நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். நான் கூட ஒரு பெரிய திட்டத்தை வந்து யுனெஸ்கோவுக்கு வைத்தேன், ஓலைச்சுவடிகளை வந்து யுனெஸ்கோ அங்கீகரிக்க வேண்டும் என்று. அதில் வந்து யுனெஸ்கோவினுடைய ரெகக்னிஷன் எங்களுக்கு கிடைத்தது. ஒரு இன்டர்நேஷ்னல் அட்வைசரி கமிட்டியில் யுனெஸ்கோவினுடைய உறுப்பினராக நான் சேர்ந்தேன். தமிழ் ஓலைச்சுவடிகளுக்கு ஒரு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்தது. அதை தொடர்ந்து பரசுராமன் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒரு பெரிய மாநாட்டை நடத்த வேண்டும், உலகளவிலே ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னர் மொரிஷியஸில் அந்த மாநாடு மிகச்சிறப்பாக நடைபெற்றது. மொரிஷியஸினுடைய பிரதமர் தலைமையில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் ஏராளமான அறிஞர்கள் பங்கு கொண்டார்கள். அதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டோம். அது எந்த காரணத்தினாலும் நடத்த முடியவில்லை. ஆனால் அந்த முதல் உலக மாநாடு, உலக தமிழர் புலம்பெயர்ந்த மாநாடு மிகவும் சிறப்பாக நடந்தது. அந்த மாநாட்டினுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தவர் ஆறுமுகம் பரசுராமன் அவர்கள் என்பதை நான் சுட்டிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த மாநாடு நடந்து முடிந்தவுடன் என்னிடம் அவர் வந்து கேட்டார், இந்த திருக்குறளை ஏன் நாம் உலக அங்கீகாரத்திற்காக எடுத்துச் செல்லக்கூடாது என்று கேட்டார். அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இதை எப்படி செய்ய போகிறோம் என்று நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் தான் சொன்னார், ஒரு பெரிய மாநாட்டினை நாம் மொரிஷியஸில் நடத்தலாம், தமிழ் ஒரு திருக்குறள் ஒரு உலக இலக்கியம் என்கின்ற அடிப்படை குறிக்கோளை நாம் நிலைநாட்டுவதற்காக ஒரு மாநாட்டினை தேசிய அளவில், அது நாங்கள் திட்டமிட்டது தேசிய அளவில் நடத்த வேண்டும் என்று. ஆனால் மொரிஷியஸ் நாட்டு அறிஞர்கள் அதில் கலந்து கொண்டார்கள், தமிழ் அறிஞர்கள் பலர் கலந்து கொண்டார்கள், தென்னாப்பிரிக்காவிலிருந்து சில அறிஞர்களும் வந்திருந்தார்கள், மொரிஷியஸினுடைய பக்கத்து நாடான ரீயூனியனிலிருந்து அறிஞர்கள் வந்திருந்தார்கள். இந்த மாநாட்டினுடைய ஒரு நாள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தோம். அந்த தீர்மானம் என்னவென்றால், திருக்குறளை உலக அளவிலே வந்து ஒரு உலக இலக்கியத்தினுடைய ஒரு பகுதி, லிட்ரேச்சர் ஆஃப் the world என்று அனௌன்ஸ் பண்ண அறிக்கை செய்ய வேண்டும். அது எப்படி செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய அரசுகளோ அல்லது இந்திய அரசோ அதை செய்வதனால எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இதை வந்து யுனெஸ்கோ வந்து அறிவிக்க வேண்டும். யுனெஸ்கோ வழியாக திருக்குறள் ஒரு உலக நூல் என்று அறிவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் திருக்குறள் சாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்டது, மொழி என்கின்ற எல்லையை தாண்டி அது பொது அறம் பேசுகின்றது. உலக பொது அறம் பேசுகின்ற காரணத்தினாலே நாம் அந்த தகுதிப்பாட்டை நாம் ஈட்ட முடியும் என்று எண்ணினோம். அந்த முடிவெடுத்தோம் அந்த மாநாட்டிலே. அந்த மாநாட்டிலே இன்னொரு முடிவும் நாங்கள் எடுத்தோம். அந்த முதல் உலக திருக்குறள் மாநாட்டினை மொரிஷியஸில் நடத்துவது என்று. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பரசுராமன் சொன்னார், அதை மொரிஷியஸில் நடத்த வேண்டுமா, ஏன் தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாது என்கின்ற ஒரு கேள்வி வந்தது. அதற்கு முன்னர் தான் 133 அடி உயர திருக்குறள் சிலையானது குமரி மாவட்டத்தில் குமரியில் நிறுவப்பட்டது. ஏன் நாம் குமரிக்கு சென்று பார்ப்போம், அந்த குமரியிலே அதை நடத்தலாமா என்கின்ற ஒரு உணர்வு எங்களுக்கு ஏற்பட்டது. நாங்கள் இருவருமாக குமரிக்கு வந்தோம். குமரி, மதுரை, திருக்குறள் தொடர்பான மக்கள் வழக்குகள் என்றெல்லாம் இருக்கிறது என்பதை நாங்கள் ஒரு களப்பணி மூலமாக திரட்டினோம். இதனுடைய விளைவு என்னவென்றால், அந்த முதல் உலக திருக்குறள் மாநாட்டை நாம் நாகர்கோயிலில் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தோம். ஏனென்றால் திருவள்ளுவர் எங்கு பிறந்தார் என்கின்ற சர்ச்சையெல்லாம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் குமரி மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாமோ என்கின்ற ஒரு எண்ணமும் எழுந்தது. சரி, இதையும் மனதில் வைத்துக்கொண்டு முதல் திருக்குறள் மாநாட்டினை குமரியில் நடத்துவது என்று முடிவெடுத்தோம். நாங்கள் பல தடவை நாகர்கோயில் சென்றோம். இருவருமாக சென்று ஸ்டாட் கிறிஸ்தவ கல்லூரியை தேர்ந்தெடுத்தோம். இந்த மாநாட்டை வந்து மிகச்சிறப்பாக எங்களால் நடத்த முடிந்தது. 3 நாட்கள் தொடர்ந்து இந்த மாநாடு நடந்தது. திருக்குறள் உலக நூல் என்கின்ற கருத்தை வலியுறுத்தும்படியாக நாம் பிற நாட்டு அறிஞர்களை கேட்டுக்கொண்டோம். ஏறத்தாழ 20 நாடுகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டது. 20 நாடுகளை சார்ந்த அறிஞர்கள் இது தொடர்பாக விவாதித்தார்கள். நாம் ஏராளமான கருத்துக்களை பெற முடிந்தது. ஏராளமான நிகழ்ச்சிகளை இதன் தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தினோம். ஆக மொத்தத்தில் திருக்குறள் ஒரு உலக இலக்கியம் என்று அறிவிக்கப்பட வேண்டியது தேவை என்பதை பலரும் வற்புறுத்த ஆரம்பித்தார்கள். அந்த மாநாட்டினுடைய வெற்றிக்கு இந்த அறிஞர்களுடைய ஆய்வுரைகள் எல்லாம் அடித்தளமாக அமைந்தது. முதல் மாநாடு எங்களுக்கு வெற்றி தந்தது. 20 நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களுடைய ஒருமித்த கருத்து அங்கு கிட்டியது. அதனுடைய தொடர்பாக அடுத்து இரண்டாவது மாநாடு எங்கு நடத்தலாம் என்று சிந்தித்தோம். அப்பொழுது அதற்கு எந்த தலைப்பு கொடுக்கலாம் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தது. அப்பொழுது நாங்கள் சொன்னோம், திருக்குறள் வந்து beyond the frontiers of Tamil India, Tamil இந்தியாவை தாண்டி திருக்குறள் எப்படியெல்லாம் பயணித்திருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும் என்று முடிவெடுத்தோம். ஏனென்றால் திருக்குறள் வந்து நமக்கு தெரிவதற்கு முன்பு அது போர்த்துகீஸ் மக்களுக்கு தெரிந்திருந்தது. டச்சு நாட்டை சார்ந்தவர்கள் திருக்குறளை பற்றி பேசி இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஏற்கனவே சேவியர் தனிநாயகம் அடிகளார் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் 1730இல் பெஸ்டி, இத்தாலிய நாட்டை சார்ந்த பெஸ்டி என்பவர், பெஸ்டி என்கின்ற வீரமாமுனிவர் திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருந்தார். ஆக திருக்குறளானது ஐரோப்பிய சமுதாயத்திற்கு நன்றாக தெரிந்த ஒரு நூலாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் அது முதல் முதலாக நூல் வடிவம் பெற்றது 1812இல் தான். 1812இல் தமிழர்களுக்கு தெரிந்த ஒரு நூல் அதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் எல்லையை தாண்டி ஐரோப்பிய நாடுகள் பூரா அது பயணம் செய்து ஆசிய நாடுகளிலும் பயணம் செய்திருக்கிறது என்பது எங்களுக்கு வியப்பாக இருந்தது. இந்த மாநாட்டை நாங்கள் ஸ்காட்லாண்டில் இங்கிலாந்தில் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டோம். அதுபோலவே நாம் லிவர்பூல் பல்கலைக்கழகத்தில் அந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடந்தது. பல அறிஞர்கள் கலந்து கொண்டார்கள். நல்ல கட்டுரைகள் எல்லாம் படிக்கப்பட்டது. அதற்கடுத்து மூன்றாவது மாநாட்டினை நாங்கள் சிட்னியில் நடத்தினோம், ஆஸ்திரேலியாவில். அதில் வந்து என்ன பண்ணுறோம்னு சொன்னால், சோசியல் ஹார்மனி, சமுதாய ஒருங்கிணைப்பு திருக்குறள் வழியாக எப்படி கருத்துருவம் பெற்றிருக்கிறது என்கின்ற கண்ணோட்டத்திலே அந்த மாநாட்டை நாங்கள் நடத்த முடிந்தது. அடுத்து நான்காவது மாநாட்டை நாங்கள் டெல்லியில் நடத்தினோம். யுனெஸ்கோவினுடைய ஆதரவோடு அந்த மாநாடு நடந்தது. ஏனென்றால் பரசுராமன் அவர்கள் ஏற்கனவே வந்து டெல்லி யுனெஸ்கோவினுடைய இயக்குநராக இருந்தார். அதில் ஏசியா பசிபிக் நாடுகள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு தலைமை பீடமாக அது காட்சியளித்தது. எனவே அவருடைய துணையோடு நாங்கள் யுனெஸ்கோ ஆடிட்டோரியத்தில் அந்த மாநாடை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். யுனெஸ்கோவும் அதற்கு ஒப்புதல் தந்தது. யுனெஸ்கோ இயக்குநருடைய தலைமையிலே அந்த மாநாடு நடந்தது. நமது தமிழ்நாடு அமைச்சர்களும் அதில் கலந்து கொண்டார்கள். இதில் நம்ம என்ன பண்ணோம்னு சொன்னால், Thirukkural as a literature of world peace என்கின்ற தலைப்பை எடுத்துக்கொண்டோம். உலக அமைதியை திருக்குறள் எப்படி எடுத்து இயம்புகின்றது. ஏனென்றால் யுனெஸ்கோவாக இருந்தாலும் சரி, ஐக்கிய நாடுகள் சபையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து அந்த வேர்ல்டு பீஸ் என்கின்ற ஒரு தீம், அந்த ஒரு கருத்து வந்து மிகவும் இன்றியமையாததாகப்பட்டது. வேர்ல்டு பீஸ் என்கின்ற ஒரு கருத்துணர்வு உலகப் போருக்கு அடுத்தபடியாக தான் தோன்றியது என்று பலரும் கருதி கொண்டிருந்தார்கள். நாம் என்ன சொன்னோம் என்றால், அது 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உலக அமைதியை பற்றி வள்ளுவர் எடுத்து உரைத்திருக்கின்றார் என்பதை அடித்தளமாக கொண்டு அந்த மாநாடை நடத்தினோம். அந்த மாநாடு மிகவும் வெற்றியான ஒரு மாநாடாக இருந்தது. அதற்கு பின்னர் பல ஆண்டுகள் கழித்து சிக்காகோவில் ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினோம். அதில் திருக்குறள் ஒரு அறநூல் என்கின்ற கருத்தை முன்வைத்து அந்த மாநாட்டை நடத்தினோம். இப்பொழுது அடுத்த மாநாட்டினை நாம் கனடாவில் நடத்தப் போகின்றோம். இந்த கனடாவில் இருக்கக்கூடிய அந்த மாநாட்டில் நம்ம என்ன பண்ண போறோம்னு சொன்னால், திருக்குறளுடைய பொருட்பாலை மட்டும் எடுத்துக்கொள்கின்றோம். தமிழர்கள் அறத்தை மட்டும் போதிக்கவில்லை, எப்படி நிர்வாகத்தில் சிறந்து விளங்கினார்கள் என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்கு அரிஸ்டாட்டில், பிளேட்டோ போன்ற அறிஞர்கள்லாம், கிரேக்க நாட்டு அறிஞர்கள் எல்லாம் இதை பற்றி என்ன சொல்றாங்க என்பதை நாம் எடுத்து முன்வைக்கின்றோம். அதோடு திருக்குறள் கருத்துக்களையும் எடுத்து முன்வைக்கின்றோம். இதில் பல நாட்டு அறிஞர்கள் கலந்து கொள்கின்றார்கள். நமக்கு ஏறத்தாழ 150 கட்டுரைகள் வந்திருக்கின்றது. அந்த மாநாடு இப்போ செப்டம்பர் அடுத்த மாதம் 19, 20, 21 ஆகிய நாட்களில் நடக்க இருக்கின்றது. இந்த அனைத்து மாநாடுகளையும் முடித்த பின்னர் நாம் பாரிஸில், இது யுனெஸ்கோவினுடைய தலைமை பீடம் அமைந்திருக்கின்ற பாரிஸில் ஒரு மாநாட்டை நடத்தி யுனெஸ்கோவை it is a book of the world என்று அறிவிக்க சொல்ல போகின்றோம். நமக்கு ஏராளமான கருத்துக்கள் இதுவரை இருந்த குறைபாடு என்னவென்றால், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து என்றெல்லாம் பெருமை பேசுகின்றோம். ஆனால் இதை நிரூபிப்பதற்கு, ஆய்வு அடிப்படையில் நிரூபிப்பதற்கு, சான்றாதாரங்களின் அடிப்படையில், தக்க தரவுகளின் அடிப்படையில் நாம் இதுவரை நிரூபிக்கவில்லை. நாம் ஏதோ வீர உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்றோமே தவிர ஆராய்ச்சி பூர்வமாக இதை நிலைநாட்ட முடியவில்லை. இப்பொழுது நமக்கு அதற்குரிய தரவுகள் ஏராளமாக குவிந்து விட்டது. இந்த தரவுகளை எல்லாம் அடித்தளமாக வைத்துக்கொண்டு நாம் யுனெஸ்கோவை இப்படி அறிவிக்க சொல்ல போகின்றோம். இது நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. பரசுராமனுடைய பல்வேறு பரிணாமங்களில் இது ஒரு முக்கியமானது. திருக்குறளுக்கு ஒரு உலக அளவில் தகுதி கிடைக்கும் என்கின்ற அவருடைய தலைமையிலே இந்த முயற்சியை நாம் எடுத்தோம். அந்த முயற்சியில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டோம், இடைவிடாது ஈடுபட்டோம். அதன் மூலமாக அந்த வெற்றிக்கனியை நாம் பறிக்கின்ற நாள் மிக தொலைவில் இல்லை என்பது உறுதியாகி இருக்கின்றது. ஆகவே திருக்குறள் உலக நூல் என்று அறிவிக்கப்பட வேண்டும். தமிழ் மொழி உலக செம்மொழி என்று அறிவிக்கப்பட வேண்டும். அந்த செம்மொழியாக அறிவிப்பதற்கு தமிழக அரசுக்கு நான் தான் அந்த அறிக்கையெல்லாம் தயார் பண்ணது. ஆனால் அது சரியான முறையிலே அதை நாம் மேற்கொள்ளவில்லை. ஆக அது இந்திய அளவிலே நின்று விட்டது. ஒரு நேஷனல் டிக்ளரேஷன் போல இருந்தது. இப்போ நம்ம யுனெஸ்கோ வழியாக கேட்பது ஒரு குளோபல் நிலையில, ஒரு உலகம் தழுவிய நிலையில அறிவிக்கின்ற ஒரு முயற்சியை நாம் எடுக்கின்றோம். திருக்குறளை நாம் வந்து உலக நூலாக அறிவிப்பதனால் திருக்குறளுக்கு மட்டும் பெருமை அல்ல, தமிழ் இனத்திற்கும் தமிழ் நாகரிகத்திற்கும் தமிழர்களுடைய சிந்தனைகளுக்கும் தமிழர்களுடைய பரம்பரை எல்லாவற்றிற்கும் சேர்ந்து ஒரு உலகளவில் அந்தஸ்து கிடைக்கும். அதில் அவருடைய பணியானது குறிப்பிடத்தக்கது என்பதை சுட்டி அமைகின்றேன்.
ஐயா சொல்லுங்க.
That you should tell.
ஐயா சொல்லுங்க.
அடுத்து ஒரு முக்கியமான எங்களுடைய ஒரு முயற்சி என்னவென்றால், தமிழர்களுடைய அயலக வரலாறு. நம்ம இதுவரை நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னா, நம்முடைய இன்டர்னல், அதாவது உள்நாட்டு வரலாறு தான் பேசிட்டு இருக்கிறோம். தமிழ் கல்ச்சர்னா என்ன? வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகு. தமிழை வந்து வடவேங்கடத்தோடும் குமரியோடும் நாம் அடக்கிவிட்டோம். அப்படி அல்ல. தமிழர்கள் வந்து ஒரு கடலோடிகள். இவர்கள் தங்களுடைய வணிகத்தின் மூலமாக உலக நாடுகளோடு தொடர்பு வைத்திருந்தார்கள். தமிழர்களுக்கு வணிகம் ரொம்ப முக்கியமானது. அதனால வந்து தமிழர்கள் கடலோடிகள் என்ற முறையில் எந்தெந்த நாட்டோடெல்லாம் தமிழர்களுக்கு தொடர்பு இருந்தது அதை நாம் விரிவாக ஆராய வேண்டும். இப்போ யவனர்கள்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறோம். யவனர்கள் என்று நாம் அதிகமாக ரோம நாட்டு மக்களை மனதில் கொண்டிருக்கின்றோம், அல்லது கிரேக்கர்களை மனதில் கொண்டிருக்கின்றோம். இந்த கடலோடு வணிகம் செய்வது என்ற முயற்சிகள் ஒரு 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு வரை மிகப்பெரிய அளவில் இருந்தது. ஆகவே தமிழர்களுக்கு அயலக நாடுகளோடு தொடர்பு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இடைக்கால சோழர்களுடைய காலத்தில் இருந்து தமிழர்கள் தங்களுடைய கடற்படையினுடைய ஆதிக்கத்தால் அவர்கள் பல நாடுகளையும் வந்து அவர்கள் கை கொண்டிருந்தார்கள். பல நாடுகளிலும் தமிழ் கலாச்சாரம் பரவியது. மூன்றாவது நிலையில வந்து புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள், அவர்கள் மூலமாக தமிழ் கலாச்சாரம் உலகெங்கும் பரவியது. இந்த மூன்று பரிமாணங்களையும் முதல்ல வந்து இருந்தது போல ட்ரேட் ரிலேஷன்ஷிப், கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேவல் பவர், அது ஒரு பெரிய அளவிற்கு வந்து தமிழர்களுடைய வாழ்வியலில் குறிப்பிடத்தகுந்தது. அடுத்து வந்து புறம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள், இதை உள்ளடக்கி ஒரு தமிழர்களுடைய அயலக வரலாற்றை நாம் தொகுக்க வேண்டும். தமிழர்களுக்கு உள்நாட்டு வரலாறு மட்டுமல்ல, உலகம் தழுவிய ஒரு வரலாறு இருந்தது என்பதை நிலைநாட்டுகின்ற ஒரு முயற்சி. அந்த முயற்சியினுடைய தொடக்கமாக நாம் மொரிஷியஸ் நாட்டில் வந்து ஒரு பெரிய மாநாட்டினை நடத்தப் போகின்றோம். அதனுடைய தலைப்பு என்னன்னு சொன்னால் external history of the Tamils. 3 நாள் மாநாடு. முதல் நாளில் வந்து நம்ம பூரா கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப்பை பார்க்குறோம். ரெண்டாவது இதில் வந்து தமிழர்களுடைய படையெடுப்பு, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்களுடைய முயற்சி. மூன்றாவதாக புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் 65 நாடுகளுக்கு மேலே நம்முடைய தமிழர்கள் வாழ்கிறார்கள். தமிழ் மொழி 65க்கு மேற்பட்ட நாடுகளில் பேசப்படுகின்றது. இந்த உண்மைகளை எல்லாம் வந்து தகுந்த தரவுகளுடைய அடிப்படையில் நாம் எடுத்து காட்டுவது இந்த மாநாட்டினுடைய முயற்சி. அந்த மாநாட்டினுடைய அந்த குழுவிற்கு, மொரிஷியஸ் குழுவிற்கு பரசுராமன் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அவருடைய தலைமையில் தான் இந்த முயற்சி மொரிஷியஸில் நடைபெறுகிறது. இந்த இந்தியாவில் உள்ள முயற்சிகளை எல்லாம் நாங்கள் கவனித்துக் கொள்வோம். மொரிஷியஸில் வந்து அவர் அந்த முயற்சியை மேற்கொள்வதற்கு நமக்கு இசைவு தெரிவித்தார். அந்த முயற்சி தொடர்ந்து வருகின்றது. இது வந்து டிசம்பர் 6, 7, 8 ஆகிய நாட்களில் நடக்க இருக்கின்றது. இதை நடத்திவிட்டு நாம் வந்து எல்லாமே வந்து பாரிஸுக்கு போகிறோம், திருக்குறளை உலக நூல் என்று அறிவிப்பதற்காக. ஸோ இந்த இரண்டு முயற்சிகளினால வந்து தமிழர்களுடைய பெருமை உலகளவில் நிலைநாட்டப்படும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
பரசுராமன் சாருக்கு வந்து திருக்குறள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதுலேருந்தே நான் அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு வள்ளுவர் சொன்ன அந்த குறளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இதை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கேன். சார் சொல்லும்போது சொன்னாங்க, ஏழே வார்த்தையில் அப்படியே மொழிபெயர்த்திருக்கேன். Possible or not, think of lofty thoughts. அதாவது நினைக்கிறது நடக்காட்டா கூட பரவாயில்ல, நம்ம நடக்காத ஒரு காரியத்தை கூட திங்க் பண்ணி செயல்படுத்த நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் சாருடைய ஒரு பெரிய vision, and he wants to do that mission. இவர் இப்படி வரும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில தடைகள், இந்தியாவில் பல தடைகள் அவருக்கு வருது அப்படிங்கிறத அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது, இப்போ வந்து அவர் இறங்கும் போதே ஃப்ளைட்டில் இங்கே வந்து இறங்கும் போது இண்டிகோ ஃப்ளைட்டில் அவர் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதை வந்து அதில் இருந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக அதுக்கு முன்னாடியே சாரோட நான் தொடர்பில் இருக்கிற மொரீஷியஸ்க்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தார். பல விதங்களில் அவர் என்னோட தொடர்பில் இருந்தாலும் இந்த முறை அவர் வரும்போது ஏற்பட்ட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க. நான் அந்த எல்லா பிரச்சனைகளிலையும் லீகலாக அவருக்கு செய்து கொடுக்கறதுக்காக உறுதிமொழி கொடுத்துருக்கேன். I have assured him that I would do all the legal works for him, and he is supporting me a lot. 2019ல he invited me to be the chief guest of one of the functions. திருவள்ளுவருடைய அந்த ஃபங்க்ஷனில் என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு he honoured me like anything. அதில் அது மட்டும் இல்லாது அங்கே Mauritius, I being an advocate, he invited all legal fraternity over there and he made me talk over there among those people. அவங்க மத்தியில் நான் பேசினேன். அது மாதிரி நிறைய தடவை நம்ம வரணும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, but still I am not able to go over there. இருந்தாலும் I have assured him that I would do.
the legal work for him, both in Mauritius and India. மொரீஷியஸில் ஒருவேளை கோர்ட்டில் போய் ப்ளீட் பண்ண முடியாட்டா கூட, I assured him that I would assist him in such a way that the people will do it in a better way. I mean, என்னுடைய அட்வைஸை கொடுக்கறதுக்காக சார் கேட்டிருக்காங்க, that I will do. அதோடு சேர்த்து அவங்க he has promised me that நான் அந்த திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னோம் இல்லையா? He being very interested in Thirukkural, interested மட்டும் இல்லை, he has devoted his life to spread Thirukkural like anything. அதுக்காக அவங்க செய்யும்போது என்னுடைய திருக்குறள் வந்து திருக்குறள் இங்கிலீஷ் கப்லெட் அப்படிங்கிற முறையில் I released the book in 2018 October. அந்த புக்கை வந்து he has asked me to take it to the global level. I thank him very much for that, and I hope that he would do that. Legal aspect, I am with him. I will help him out, and I'm here to do that. I'm here to state that, declare that. Thank you very much.